Welcome to Vino's Kitchen. இன்றைக்கி நாம் அருமையான ஒரு ஜன்னா பிரியாணி ரெசிபி ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு வாங்க வீடியோக்குள்ளார போயிட்டு பார்த்துடலாம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi, hello, welcome to Vino's Kitchen. வாங்க, இன்றைக்கி ஒரு அருமையான டிஷ் செய்ய போகிறோம். கொண்டக்கடலை சாதம், சன்னா பிரியாணி. அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து என்னென்னு பார்த்துடலாம். ஒரு 150 கிராம் அளவுக்கு கொண்டக்கடலை எடுத்து நல்லா ஒரு 8லேருந்து 10 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு கொஞ்சமாக பாயில் பண்ணிக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம குக்கரில் விசில் விட்டு எடுக்க போகிறோம். ஸோ கொஞ்சமாக பாயில் பண்ணிவிட்டு இதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது கூடவே தேவையான புதினா, கொத்தமல்லி, ஒரு 3-4 மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி சேம் 4 மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். காரத்துக்கு தேவையான அளவு ஒரு 3 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு காரம் இன்னும் கொஞ்சம் வேணும் அப்படின்னாக்கா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிங்க. இல்லை காரம் அதிகமாக தேவையில்லைன்னா கொஞ்சம் ரெடியூஸ் பண்ணிக்கிங்க. இது கூடவே கொஞ்சமாக தனி மிளகாத்தூள், கூடவே கொஞ்சமாக கரம் மசாலாவோடு மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கொண்டக்கடலை சாதத்துக்கு தேவையான ஸ்பைசஸ் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். கூடவே ஒரே ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையில்லை அப்படின்னாக்கா இந்த ஸ்கிப் பண்ணிக்கலாம். கூடவே பெருஞ்சீரகத்தூள் கொஞ்சமாகவும் கொஞ்சமாக தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதுலேருந்து எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். வாங்க சன்னா பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குக்கரை வந்து அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். தாளிப்புக்கு தேவையான எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு எண்ணெய் கொஞ்சம் சூடாகிட்டு வரட்டும். பாருங்கள், எண்ணெய் நல்லா ஓரளவு சூடாகி வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே எடுத்து வச்சுருக்க பெருஞ்சீரகத்தூள் ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஸ்பைசஸ் நல்லா பொண்ணு ஒருவலாக வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் தேவையான பச்சை மிளகாவை ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். கூடவே நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கி வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வர்றதுக்கு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா கொதிச்சு வருது. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தீபாவளி நெருங்கிட்டு இருக்கிற டைம்ங்கிறதுனால ஈஸியாக ஸ்வீட்டாக ஒரு பாதுஷா எப்படி ரெடி பண்ணலான்ற வீடியோவை நம்ம போட்டிருக்கோம். அதோடைய லிங்க்கை வந்து கார்டில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். கூடவே கரம் மசாலாவும் தனி மிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். புதினா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம் தேவையான அளவு. கூடவே மல்லி ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிரேவி நல்லா ரெடி ஆகிட்டு வந்த பிறகு காய் தேவையான அளவு காயையும் கொண்டக்கடலையும் ஆட் பண்ணிக்கலாம். கொண்டக்கடலை ஆட் பண்ணியாச்சு. கொண்டக்கடலை காய்கறிலாம் நல்லா கிரேவியோடு நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கிளறி விட்டுக்கலாம். நம்மளுக்கு தேவையான இந்த சன்னா பிரியாணிக்கு தேவையான அரிசி வந்து இந்த கப்பால் 1.5 கப் அளவு எடுத்திருக்கேன். ஸோ அதனால் என்ன பண்ண போகிறோம், இதே கப்பால் 3 கப் அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணி வச்சுக்கலாம். ஸ்டேஜில் 3 கப் அளவு என்ன பண்ணலாம், தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு இருக்கான்னு ஒரு டெஸ்ட்டை போட்டுட்டு தேவைன்னா உப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். நம்ம செய்யக்கூடிய இந்த சன்னா பிரியாணி வந்து அதிக புரோட்டீன் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு ரொம்ப ஒரு ஹெல்த்தான ஃபுட்டாக இருக்கும். நல்லா கொதிச்சு வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் தேவையான அரிசி எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொதிச்சு வந்துச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா அரிசியை கலந்துட்டு கிளறி விட்டுட்டு ஹெல்த்துக்காக கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வாசனையாகவும் இருக்கும்.
ஓகே, நல்லா கிளறி விட்டாச்சு. குக்கரை மூடிட்டு விசில் போட்டு ஒரு அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு 2 விசில் வரைக்கும் விட்டு எடுத்துக்கிங்க. அருமையான சன்னா பிரியாணி ரெடி ஆகிடும். 2 விசில் விட்டு எடுத்தாச்சு. அருமையான சன்னா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. வாங்க பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அருமையான சன்னா பிரியாணி, நல்லா அருமையான ஒரு ஹெல்த்தான ஒரு லஞ்ச் ரெசிபி ரெடி பண்ணியாச்சு.